பட்டிமன்றமே இப்படித்தான், ஒருத்தர் பேசினா இன்னொருத்தர் அதுக்கு மேல வந்து அடிப்பாரு. இந்த உற்சாகத்துல கலந்துக்கிட மாட்டேங்கிறானே இளைஞன், அதுதான் ஆச்சரியம். இவ்வளவு ஒரு ஞான தேடல் இது. ரெண்டு பக்கமும் செய்தி இருக்கு. இந்த செய்திகளை வாங்கிக் கொள்வதற்கு இளைஞர்கள் வரணும்ல. எங்கேயோ நம்ம கிட்ட தான் ஏதோ ஒரு குறை இருக்கு, அதை சரி செய்யணும். சரி, பார்ப்போம். அப்படி இல்லை, 100 ரூபா நம்ம கிட்ட கொடுத்தா வாங்க மாட்டோமா? தப்பா இருக்கீங்க, யார் கொடுத்தாலும் வாங்க வாங்குருவா. சரி வாங்கப்பா, ரேவதி அம்மா வர்றாங்க.
உலக திருக்குறள் பேரவையின் சார்பாக திருக்குறள் திருவிழாவினை மிக சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கும் கழகத்தை சார்ந்த சான்றோர் பெருமக்களே, இந்த அருமையான பட்டிமன்றத்தின் நடுவராக வீற்றிருந்து நல்லதொரு தீர்ப்பை வழங்க இருக்கும் எங்கள் வணக்கத்துக்குரிய தமிழறிஞர் ஐயா அவர்களே, சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். ஐயா, எனக்கு முன்னால பேசிய அசையும் சொத்து டப்பா அவர்கள், நான் ஒண்ணுமே சொல்லலையா, அவரே சொன்னதுதான்.
சொன்னார் சொன்னார் சொன்னார்.
அவர் தாங்க சொன்னார். அவர் சொன்னா இதுதான், நான் எதுவுமே ஜாட பேசல. அவர் ரொம்ப அழகா சொன்னார், நெருப்பில் தூங்கினாலும் தூங்கலாம், வறுமையில் தூங்க முடியாது. இவரை மதுரையில வெயில்ல கூட அலைய விடக்கூடாதுன்னு காலேஜ் ஹவுஸ்ல ஏசி ரூம் போட்டு கொடுத்துருக்கு. இங்க வந்து படுத்து நல்லா தூங்கி எழுந்துச்சு ஃப்ரெஷ்ஷா கிளம்பி வந்துட்டு இவர் என்ன சொல்றாரு, நெருப்பில் தூங்கினாலும் தூங்கலாம், வறுமையில வாழ முடியாதுன்னு ஒரு பெரிய வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஐயா, நிறைய புத்தகம் சேர்த்து வச்சவங்களை பத்தி பேச மாட்டோம், சொத்து நிறைய சேர்த்து வச்சவங்களை தான் மதிப்பாங்கன்னாரு. ஐயா, அதை நீங்க மதுரையில பேசக்கூடாதியா. மதுரையில பழைய புத்தகம் சேர்த்து வைத்தே அடையாளமாக புத்தக தாத்தான்னு ஒருத்தர் அறிவை பரப்பி கொண்டிருந்தார். அவர் யார் யாருக்கு என்னென்ன புத்தகம் வேணுமோ, ஆய்வாளர்களுக்கா அறிஞர்களுக்கா யாருக்கு வேணாலும் கொடுப்பேன் என்று சொல்லி அறிவை வளர்த்த ஒரு தாத்தாக்கு புத்தக தாத்தானே பேரு. அவரோட இயற்பெயர் கூட மறந்து போச்சுன்னா கல்வி என்பது எவ்வளவு சிறப்பை தருகிறதுங்கிறத மறந்து விடக்கூடாது.
ஆனா அவர் வீட்டுல கஞ்சிக்கு இருந்ததுன்னு தெரியும்.
இல்ல, அவர் போற இடத்துல எல்லாம் அவருக்கு சிறப்பு. கல்லூரிக்கெல்லாம் புத்தகம் கொண்டு வருவாரு. வந்த இடத்துல அவரை உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அவருக்கு எல்லாரும் கொடுத்துதான் அனுப்புவாங்க. அவரை கஷ்டப்பட விட்டதே இல்ல. அதுல பெரிய தத்துவம்லாம் சொன்னார். பர்ஸ் கனமா இருந்தா பல்ஸ் நார்மலா இருக்கும், பெரிய சாக்ரடீஸ் நினைப்பு. அதெல்லாம் பெரிய பெரிய தத்துவங்கள் எல்லாம் சொல்லி பாரதியார் சின்ன சங்கரன் கதை எழுதினாரேன்னாரு. நடுவர் அவர்களே, பாரதியார் காலத்துல வாழ்ந்த எட்டயபுர ஜமீனுடைய பெயர் எல்லாருக்கும் தெரியாது. ஆனால் பாரதியின் பெயர் தான் இன்று வரைக்கும் நிலைத்து நிற்கிறது என்றால் அந்த அறிவு, அந்த கல்விதான் முக்கியங்கிறத மறந்து போய்விடக் கூடாது. ரொம்ப அழகா பேசுறாங்க. ஆனா அவர் பேசுனதுல இருந்து ராஜ்குமார் பேசுனதை கவனிச்சிங்களா? வந்தமா பேசுனமா போனமான்னு இல்ல. துணை முதல்வர் சொத்தை ஏன்ட்ட தர சொல்லு, விசாலாட்சி அம்மா சொத்தை ஏன்ட்ட தர சொல்லு. இந்த பொருள் பொருள்னு அலையறவங்க இப்படித்தான் இருப்பாங்க. தானும் நிம்மதியா இருக்காது, அடுத்தவனையும் இருக்க விடாது. உன் சொத்தை ஏன்ட்ட கொடுத்து
ஏமா இவ்வளவு பெரிய மேடையிலே கேட்கிறாரே, மற்ற இடங்கள்ல ஒரு கதை
இவனுக்கு என்ன ஆகுயா? இதுக்கு அசையும் சொத்துன்னு பேர் வேற. இவருக்கெல்லாம் என்ன சொல்றது இவரை? அடுத்து அவர் அணியில தலைமை ஒருத்தர் பேசினார் பாருங்களேன். இவர் என்ன சொல்றாரோ அதை சொல்லியிருக்கணும். பாண்டியன் அறிவுடை நம்பி இப்போ இருந்தா என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா? உங்கள்ட்ட யார் கேட்டா? நீங்க என்ன செந்தூர் பாண்டியனா? இவர் வந்துட்டு பாண்டியன் அறிவுடை நம்பி இப்ப இருந்தா செல்வம் தான் முக்கியம்னு பேசியிருப்பாராம். புதுசு புதுசா பேசிட்டு, ஆனா அவரு ஒரு வாத்தியார் இப்படி சொல்லியிருக்கலாம் ஐயா, இந்த காலத்துல செல்வம் தேவைன்னு பேசியிருக்கலாம். ஆனா அவர் என்ன சொல்றாரு? கல்வி தேவையா? கல்வியால ஒண்ணு செய்ய முடியாது, கல்வி அடுத்து தொடர்ந்து வருமா, நம்மளோட அழிஞ்சு போயிருங்கிறார். அது இவர் சொல்லலாமா?
அதானே.
இவருக்கு பெரியவர் நம்ம புலவர் வேலாயுத ஐயா வந்திருக்காரு, குரு. அவரு பாடம் சொல்லி கொடுத்தாரு. அவர்கிட்ட படிச்சவங்க இங்க இருக்கிற செந்தூரன் ஐயாவும் சந்திரனும். அவர்கிட்ட படிச்சு இன்னைக்கு ஒரு ஆயிரக்கணக்கான பரம்பரை வளர்ந்து இருக்கிறது என்றால் எழுமையும் பெருமை தரக்கூடியது கல்விதான். இன்னைக்கு நம்ம கீழே வந்து உட்கார்ந்து இருக்கும் போது நம்ம ஐயா தமிழறிஞர் ஐயா அவர்கள் கிட்ட அவருடைய மாணவர்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்து பேசினார் பாருங்க, ரெண்டு பேருக்கும் பூரிச்சு போச்சு இல்லையா? அப்ப அடுத்த ஒரு பிறவியில கூட அடுத்து வரக்கூடிய ஒரு பெரிய பரம்பரையவே உருவாக்கக்கூடிய ஆற்றல் கல்விக்கு இருக்கும். பணம் அப்படி கிடையாது, நம்ம பயன்படுத்துறது மட்டும்தான். ரொம்ப அழகா பேசியிருக்காங்க எல்லாம் சேர்ந்து. இவங்கள்ட்ட பதில் சொல்றதுக்கு சும்மா இருக்கலாம். நடுவர் அவர்களே, கல்வி இருக்கே, கல்வி அது சாதாரணமானது இல்ல. கல்லாக இருப்பவர்களையும் வில்லாக வளைத்து கவி பாட வைப்பதுதான் கல்வி. அந்த கல்வி இல்லாம இன்னைக்கு நடக்குமாங்க ஐயா? யார் வீட்லயாவது படிக்காத பிள்ளைகள் இருக்கா? இன்னைக்கு இருக்கிற சூழல்ல எங்கேயுமே ஒரு டிகிரி மினிமம் இல்லாத பிள்ளைகளே கிடையாது என்றால் அந்த அளவுக்கு நாம் தமிழகத்தை உயர்த்தி இருக்கிறோம். அதுதான் நம்மளுடைய பெருமை. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று நமக்கு ஒரு பெருமை கிடைத்திருக்கிறது என்றால், கல்வியில வட இந்தியா எப்படி இருக்கோ தெரியாது, தென்னிந்தியா கல்வியால தான் இன்னைக்கு முன்னேறி இருக்கிறது என்றால் அதைத்தான் இன்றைக்கு தேவை என்று சொல்கின்றோம். ஒரு அழகான கவிதைங்க, நம்ம கவிஞர் ரவி மாதிரி ஒருத்தர் எழுதியிருக்காரு, அழகா இருந்தது. கள்ளி செடிகள் நிறைந்த இடத்தில் கட்டப்பட்டு வந்தது பணிபுரியும் பெண்களுக்கான தோழி விடுதின்னு எழுதினான்.
ஏய் ஆ
அப்ப ஒரு காலத்துல கள்ளிப்பால் கொடுத்து கொல்லப்பட்ட பெண்கள் எல்லாம் இன்றைக்கு கல்வியில் சிறந்து வேலை பார்த்து பொருளையும் சேர்த்து கொண்டிருக்கிறோம் என்றால் கல்வி தாங்க இன்னைக்கு பெருமையை தந்து கொண்டிருக்கிறதுன்னு மறந்துடாதீங்க. நடுவர் அவர்களே, பிள்ளைக்கு சொத்து சேர்த்து வச்சா மதிப்பான், சொத்து சேர்த்து வச்சா மதிப்பான். என்னங்க இது அந்த காலத்து பேச்சு? ஆனா அறிஞர் ஒருத்தர் அழகா சொன்னாரு, பிள்ளை ஊனமுற்று பிறந்ததா சொத்து சேர்த்து வை, சொத்து சேர்த்து வைத்து பிள்ளைகளை ஊனமாக்கி விடாதே என்று சொன்னார். கையில பணம் வர வர பிள்ளை எப்படிங்க இருப்பான்? அவன் வர்ற வரத்தே வேற மாதிரி இருக்கும். நல்ல பிள்ளைகளை கூட பணம் என்பது கெடுத்து குட்டிச்சுவராக்கிவிடும். ஆனால் படித்தவர்களுக்கு தான் அந்த சிறப்பு வரும். அழகா சொன்னாங்க, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அது சும்மா வாங்க சொன்னாங்க. வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு நேரமும் அதை அனுபவிக்கிறோமே. நானா தூத்துக்குடி எங்க சொந்த ஊர். போகும்போது முன்னாலெல்லாம் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல நம்ம ஊருக்கு ஒருத்தவங்க வந்தா என்ன சொல்லுவோம், வாங்கன்னு கேட்பாங்க. அப்படிதானே? ஊருக்கு நம்ம புதுசா வந்தா வாங்கன்னு கேட்போம். ஆனா நான் இப்ப எங்க ஊருக்கு போனா வணக்கம்மான்றாங்க. வாங்கன்னு கேட்கறது இல்ல, வணக்கம்மான்னு சொல்றாங்கன்னா எல்லாரும் அந்த கல்வி நமக்கு கொடுக்கக்கூடிய சிறப்பு அப்படிப்பட்டது. அண்ணன் முறைக்கிற முறை சிறையில எனக்கு பார்க்க பயமா இருக்கு. அடுத்து அடி வாங்க தயாரா தான் இருக்கும். நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. நடுவர் அவர்களே, இதுல பாட்டு வேற. செந்தூரன் சார், எனக்கும் பாட தெரியும், பாடிடுவேன். ஆனா சபையின் நன்மை கருதி அதை ஒத்தி வைக்கிறேன்னா இதுதான் கற்றவர்களினுடைய சிறப்பு. பணம்ங்கிறது ஒரு பாதுகாப்பு.
நீங்க பாடிடுவீங்க, நாங்க ஓடிடுவோம்.
அதுக்குதான் அந்த துன்பத்தை கொடுக்க கூடாதுன்னு ஒரு நல்லெண்ணத்தோட விடுறேன். பணம் என்பது பாதுகாப்பான சாதனம் இல்லன்னே சொல்லல. பாதுகாப்பு தான், தூக்கம் வரும் தான். நாளைக்கு கடன்காரன் வந்துட்டான்னா என்ன செய்யறதுன்னு தூக்கம் இல்லாம தவிப்பாங்களாம். தனியா போய் அழக்கூடாதுன்னு இவர் சொன்னாரு. தனியா போய் அழக்கூடாது, அதே நேரத்துல தனியா போய் சிரிச்சா அதுக்கு என்னையா பேரு? அசையும் சொத்து தான் சொல்லணும் அதுக்கு பேரு. தனியா போய் அழக்கூடாது, அது பாதுகாப்பான சாதனம் தான். ஆனா பணம் அளவுக்கு அதிகமாகும் போது அதுவே நமக்கு ஆபத்தாகி விடுங்கிறத மறந்துடாதீங்க. காதுல கிடக்கிற ஒரு வைர தோட்டுக்காக காதையே அறுத்துட்டு போற உலகம் இது. இங்க வந்து பணம் தான் பாதுகாப்புன்னு எப்படிதான் சொல்ல போறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. நடுவர் அவர்களே, கல்வி என்பது பொருளை சேர்த்து தரக்கூடியது, வேலையை பெற்று தரக்கூடிய கருவின்னு மட்டும் நிறைய நினைக்கிறாங்க. அப்படி மட்டும் இல்ல, கல்வி என்பது வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய அத்தனை சவால்களையும் நாம் சந்திப்பதற்கான நம்பிக்கையை கொடுக்கக்கூடியது. அதனால தான் கல்வியை படிக்க வேண்டும், இன்னும் தொடர்ந்து கல்வியை பெற வேண்டும் என்று எல்லாரும் சொல்றாங்க. அதுல ஒரு காலத்துல நம்ம ஊர்ல ஜாதி வேறுபாடு எவ்வளவு கொடுமையா இருந்தது நினைச்சு பாருங்க. நம்மளாம் அதை அனுபவிக்கலையா?
வீடு கொடுக்க மாட்டான்,
வீடு கொடுக்க மாட்டாங்க, கோயிலுக்குள்ள போக முடியாது, தெருவுக்குள்ள வரக்கூடாது, அவங்க மேல் ஜாதியை பார்த்தா இடுப்புல துண்டெடுத்து கட்டணும், செருப்பு போடக்கூடாது.
தெருவுக்குள்ள வரக்கூடாது, சட்டை ஓட்டக்கூடாது.
எத்தனை கொடுமைங்கய்யா. ஆனா கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமேனாங்க. இன்னைக்கு கீழ்ப்பால்ல உள்ள ஒருத்தர் படிச்சுட்டு IAS ஆபீசரா வந்து உட்கார்றாரு, மேற்பால் ஒருவர் பியூனா நின்னுகிட்டு இருக்காரு. யாருக்கு மரியாதை இருக்கும்? அந்த கல்வி கொடுத்த மரியாதை எந்த இனத்துல இருந்தாலும் அவர்களை உயர்த்தி விடுகிறது என்பதுதான் முக்கியம். பொருளை தேடுவதற்கும் கல்வி வேண்டும், தேடிய பொருளை பாதுகாக்கவும் கல்வி அறிவு வேண்டும், பாதுகாத்த பொருளை நல்ல முறையில் பயன்படுத்துவதற்கும் கல்வி அறிவு வேண்டும் என்றால் கல்வியை தேடுவதுதான் நமக்கு இன்றைக்கு தேவையான ஒன்று. அருமையா ஒரே ஒரு திருக்குறள் சொல்லி நிறைவு செஞ்சிடறேன். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதார். இல்லைங்களா ஐயா? அடுத்தவங்கிட்ட போய் இறந்து நிக்கிறது இருக்கு இல்லையா, எனக்கு ஒண்ணு கொடுங்கன்னு கேட்கறது இருக்கே, அது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒருத்தர்ட்ட போய் கையேந்தி நிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா பணத்துக்காக போய் பொருளுக்காக ஒருத்தர்ட்ட கையேந்தி நிக்கிறதுங்கிறது அவமானம். ஆனால் கல்விக்காக ஒருத்தரிடம் போய் கையேந்தி நிற்பது பெருமை தரக்கூடியது. அது ஒருபோதும் நமக்கு துன்பத்தை தராது என்று சொல்லி ரொம்ப அருமையா ஒரு திரைப்படம் அசுரன் வந்தது. அசுரன் என்று ஒரு திரைப்படம் தேசிய விருது பெற்ற ஒரு படம். அந்த படத்துல கடைசியில ஒரு வசனம் வச்சாயா, தேசிய விருது அதுக்கு தான் கொடுத்தாங்க இல்லையா? சிதம்பரம் யார் யாரை எடுத்து கொடுத்தது? சிதம்பரம் நம்ம கிட்ட பணம் இருந்தா புடிங்கிடுவாங்கப்பா, சொத்து இருந்தா அபகரிச்சிருவாங்கப்பா, அதனால நீ படி, உன் கல்வியை யாராலையும் புடுங்க முடியாதுன்னு சொன்னார் பாருங்க. அந்த வசனத்துக்காகவே தேசிய விருது கிடைத்தது என்றால் நடுவர் அவர்களே, இன்றைய காலகட்டம் மட்டுமல்ல, என்றைக்கும் நாம் தேட வேண்டியது கல்வியே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
நிறைவாக ராஜா.
பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் அவர்களே, திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய சான்றோர்களே, எங்கள் ஐயா மணிமொழியனார் குடும்பத்தை சார்ந்த பெரியோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. துணை முதல்வர் வேற ரொம்ப பேசியிருக்கிறாங்க. எல்லாரும் துணை முதல்வருக்கு தான் ரொம்ப மரியாதை.
இல்ல, சரியா பேசிட்டாங்க.
அவங்க எதிர பேசின எல்லாரையும் இஷ்டத்துக்கு திட்டினாங்க. இவர் பாவம் அவர் முந்தி பேசியிருக்கிறாரு. சொத்து சேர்த்து வைக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, புத்தக தாத்தா ஒருத்தர் கூட மதுரையில் இருக்காராம,
இறந்துட்டாரு, இறந்துட்டாரு, இறந்துட்டாரு ராஜேந்திரன்.
இறந்துட்டாரா? சரி, அதான் அவங்க சொன்னாங்க. காரணம் என்ன அப்படின்னு ஐயா குறுக்கு கேட்டார்.
ராஜேந்திரனா? ம்
அவர் பாவம் சாப்பாடு இல்லாம இருந்தாரானா காலேஜுக்கு போனா சாப்பாடு தருவாங்கன்றார்.
ம்
அந்த அம்மா தானே சொன்னாங்க. காலேஜுக்கு போய் சாப்பிடுறது புத்தகம் சேர்த்து வைக்கலாம், காசு வச்சிருந்தா இல்ல இல்ல அப்படி நான் சொல்லல.
அதான் பிச்சை எடுக்கிறது.
அப்படி நான் சொல்லல. நிஜமாவே அந்த அணியில இருக்கிறவங்க சொல்றது எல்லாமே நான் எல்லாம் மூத்தோர் வாக்கு. விவேகானந்தர் என்ன சொன்னார், வள்ளுவர் என்ன சொன்னார், அதெல்லாம் சரி. இன்னைக்கு இருக்கிற பையன் என்ன சொல்றான்? காசு சேர்த்து வச்சா சந்தோஷமா இருப்பானா, இல்ல நீ புஸ்தகம் சேர்த்து வச்சா சந்தோஷமா இருப்பானா? அதை கேட்டா அதை விட்டுட்டு இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசி. இப்போ அந்த அம்மா வந்து தூத்துக்குடிக்கு போனாங்கன்னா வணக்கம் போடுறாங்களாம். அது காரணம் என்ன? இவங்க MA PhDன்றதுனாலயா? ஒரு காலேஜ்ல துணை முதல்வரா இருக்கிறாங்க, நாளை பின்ன அட்மிஷன் போடலாம். நான் அவங்ககிட்டயே கேட்கிறேன், ஆரம்ப காலத்துல PhD முடிச்சுட்டு அவங்க ஒரு கல்லூரியில மேனேஜ்மெண்ட் சேலரியில இருந்தாங்களா இல்லையா?
இருந்தாங்க இருந்தாங்க.
கல்வி மட்டும்தான் முக்கியம்னா நீங்க அந்த கல்லூரியிலேயே நல்லா சொல்லி கொடுத்துருக்கலாம்ல. வெள்ளத்தால் அழியாது, வெந்தனால் வேகாது அப்படின்னா நீங்க என்ன செஞ்சிருக்கணும்?
அவங்களே கையை தட்டிட்டாங்க.
உங்களுக்கு தேவை கல்வி தானே. இப்ப அங்கேயே நீங்க இருந்திருக்கலாம்ல, ஏன் அடுத்த காலேஜுக்கு போறீங்க?
காசு, ஹையர் சேலரி.
என்ன எய்டு, துட்டு கூடுதே.
அதான்
இங்க இருந்தா 25,000, அங்க இருந்தா 2 லட்சம் வரைக்கும் வாங்கலாம். இப்ப நீங்க உங்க கல்வியை வச்சுக்கிட்டு இடம் விட்டு இடம் மாறுறீங்க. இப்ப இருக்கிறவனுக்கு தூக்கம் வராதாம்ல அந்த அம்மா. இப்ப அம்பானி எல்லாம் தூங்குறதே இல்லையா? பிரைம் மினிஸ்டர் கூட அவன் கூடயே போறானையா. அவன் வீட்டு கல்யாணம்னா அவ்வளவு பேர் பாக்குறாங்க. தனியாக ஒரு சின்ன ஒரு ஊர்ல இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டாக மாத்துனாங்க 20 நாளைக்கு. அரசாங்கம் என்னைக்காவது மதுரையை மாத்திருக்கா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா?
கெஞ்சிக்கிட்டு இருக்கான், கூத்தாடிக்கிட்டு இருக்கான்.
நைட்டு வந்து விமானம் இறங்கும்னாங்க. இப்ப 10:45க்கு ஒரு இண்டிகோ பிளைன் த்ரூண்டு வண்டி சென்னை வரைக்கும் போகுது. இதுதான் நடக்குது. ஆனா அங்க ஒரு வீட்டு கல்யாணத்துக்கு 20 நாளைக்கு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் கஸ்டம்ஸ் வச்சாங்க. இங்க பேசுறீங்க, இங்க உட்காந்துக்கிட்டு படி, ராத்திரி படி, மத்தியானம் படி, பாரதி ராஜா சொன்னதை படி. அதுல ஒரு விஷயம் சொல்றேங்க. இப்ப ஐயா கிட்ட படிச்சவங்க வந்துடுறாங்க, ஐயா அவரு வேலாயுதன் ஐயா கிட்ட படிச்சவங்களா வந்துடுறாங்க. நான் எல்லா ஆசிரியர்களையும் கேட்கிறேன், உங்ககிட்ட படிச்சு வேலை வெட்டி இல்லாம தெருவில் இருக்கிற என்னைக்காவது உங்ககிட்ட வந்து பேசியிருக்கானா? ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
நம்மகிட்ட படிச்சனால தானே அவனுக்கு வேலையில.
உங்ககிட்ட யார் வந்து பேசுறானா, யார் சமூகத்தில் ஓரளவு அந்தஸ்தோடு இருக்கிறானோ, யார் ஐயாவை பார்த்து சரி அப்படியே வேலை வெட்டி இல்லாதவன் அடிக்கடி வந்து உங்ககிட்ட பேசுனானே நீங்க பேசுவீங்களா?
இவன் வர்றானே பாதி நம்ம வாங்குற பென்ஷன்ல கை வச்சிருவான். நீங்களே பேச மாட்டீங்க தானே அப்படின்னா அவன் ஒரு அந்தஸ்துக்கு போயிட்டு பாக்குற, ஐயா உங்கள்ட்ட தான் படிச்சேன். நம்ம ஒண்ணு அப்படியா, என்கிட்ட படிச்ச ஐஏஎஸ் இருக்கியா? ஆகா, என்கிட்ட படிச்சும் ஐஏஎஸ் இருக்கியா அப்படிதானங்க பாக்குறான். என்னையா இது, எது படிச்சு கற்பனையா பேசுற. விவேகானந்தர் 100 பேரை கூட்டு வர சொன்னாரு, இன்னும் எவ்வளவு காலத்துக்கு சொல்லுவீங்க? அவர் 1890ல சொன்னாருங்க. இன்னும் 100 பேர்னா இப்ப அதை வேற லெவல்ல கூட்டு போறாங்க. இப்ப அந்த 100 பேரை கூட்டிட்டு வேற எங்கேயாவது போய் ஏதாவது பண்ணலாமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அது சொல்லவும் பயமா இருக்கு. அப்புறம் ஐயாவுக்கு நிறைய விருதுகள் கொடுத்தாங்களா? அது உண்மைங்க. அவருடைய சமூகத்துல இருக்கிற அவர் செய்திருக்கக்கூடிய தமிழ் சேவைக்கு ஒரு பல்கலைக்கழகம் இங்க அவங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. அவங்க விநாயகா மிஷன்ல இருந்து அவங்கள நன்றியோடு நினைக்கிறேன். இது தமிழ் சார்ந்த பல்கலைக்கழகம் செஞ்சிருக்கணும், செஞ்சாங்களா? ஆனா அவங்க பொறியியல் சார்ந்து மருத்துவம் சார்ந்த ஒரு பல்கலைக்கழகத்துல கூப்பிட்டு இவர் தமிழ் சேவைக்காக கொடுத்தாங்க. அதான பெருமை. அது கல்விக்கு தான் கொடுத்தது. ஆனா எல்லா விருதுகளும் அதே மாதிரியா இருக்கு. என்ன பேசுறீங்க? அப்புறம் மஸ்கட் மன்னர் சங்கர் தயாள் சர்மா, யார் அவரு தானே சொன்னாங்க. அது உண்மைங்க, அவர் ஆசிரியரா இருந்தார். இப்ப போன வாரம் கத்தர்னுடைய இளம் மன்னர் வந்தார், ஷேக் ஒருத்தர், கத்தருடைய மன்னர். இதுவரைக்கும் இல்லாத மரபை மீறி நம்முடைய பிரதமர் ஏர்போர்ட்ல போய் அவரை வரவேற்று வந்தார். எல்லாரும் அதை கேட்டாங்க. அவர் ரொம்ப வயசுல சின்ன பையன், அப்படி சொல்லக்கூடாது, மன்னர் அவரு வந்திருக்காரு. நான் மரபையும் மீறி இவர் ஏன் போறாருன்னா வசதியான ஊர்ல இருந்து வந்திருக்காரு,
பணம்.
பிசினஸ் டீலிங் இருக்காது.
சொல்லுங்க.
விவேக சிந்தாமணி எல்லாம் சொன்னாங்களே, அது இன்னொரு பாட்டு இருக்கு, நான் பார்த்தேன். பொருள் இல்லார்க்கு இன்பம் இல்லை, புண்ணியம் இல்லை என்றும் மருவிய கீர்த்தி இல்லை, மைந்தரில் பெருமை இல்லை, கருதிய தர்மம் இல்லை, கதி பெற வழியும் இல்லை, பொருள் பெருநிலந்தனில் சஞ்சார பிரேதமாய் திரிகுவாரே. இதுவும் அதே விவேக சிந்தாமணி தான் இருக்கு. புத்தக தாத்தா. எனக்கு அந்த அணியில அவங்க எல்லாம் நிறைய அந்த கொட்டேஷனா எடுத்துட்டு வந்தாங்க. அதை பூரா அந்த சந்திரன் இருக்காரு, வகுப்பு நடத்துற மாதிரியே இருந்தது. பாவம் அந்த பயலுக்கு வகுப்பு நடத்துற மாதிரியே பேசி அவர் ஒரு கதை சொன்னார். அது சர்ச்சில் அலெக்சாண்டர் பிளமிங்கா. முதல்ல அந்த கதையே தப்பு. நம்ம ஊர்ல நிறைய பொய்க்கதைகள் இருக்கு, அதுல ஒண்ணு இது.
ஐயய்ய!
ஏன்னா சர்ச்சில் 1874ல பிறந்தவர், அலெக்சாண்டர் பிளமிங் 1881ல பிறந்தவர். சர்ச்சிலை விட அலெக்சாண்டர் பிளமிங் 7 வயசு சின்னவர். சர்ச்சில் எதிலேயோ மாட்டிக்கிட்டார், இவர் போய் தூக்குனார்ன்றது அடிப்படையில தப்பு. அது மட்டும் இல்ல, அலெக்சாண்டர் பிளமிங்கோடைய வாழ்க்கை வரலாற்றுலையும் அந்த செய்தி இல்லை. அவரே சொல்லியிருக்கிறாரு இது ஒரு கட்டுக்கதைன்னு. சர்ச்சில் வாழ்க்கை வரலாற்றுலயும் அது கிடையாது. இது ரெண்டுமே தப்பு. அதனால நிறைய கதைகள் இந்த மாதிரி கல்வி எடுத்து விடும்.
எப்படி கொண்டு விட்டது?
அதால முடிஞ்சது என்னன்னா கதை கட்டும்.
கரகட்டும்.
ஆம்ஸ்ட்ராங்கும் ஆல்ட்ரினும் மேல போனாங்க, ஆல்ட்ரின் தான் இறங்கணும், ஆனா ஆம்ஸ்ட்ராங் குதிச்சாரு அப்படின்னு ஒரு பொய் சொல்லும். அது எல்லாம் உண்மை இல்லை.
ம்.
ஏமா அவருக்கு இன்னும் சுனிதா வில்லியம்ஸை கொண்டு வந்தது கல்வின்றாரு. ஏன் அந்த கல்வி 8 மாசமா என்ன வந்துச்சு? அந்த அம்மா பாத்ரூம் போய் சாப்பிட்டு அங்கேயே கிடந்தது. அதை விட பரவாயில்ல ட்ரம்ப், அவங்க ரெண்டு பேரும் they are in love with each otherன்றா.
ம்.
ஒரு பைத்தியக்காரனை கொண்டாந்து பிரசிடென்ட் வச்சிருக்காங்க புட்ச் வில்மோர். அதாவது பேசுற பேட்டியெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? அவர் ஏன் இவ்வளவு செல்வாக்குங்க? இந்த தடவை பிரசிடென்ட் அவர் ஆனதுக்கு காரணமே எலான் மஸ்க் தான்.
ம்.
$2000 2000 கோடி செலவு பண்ணியிருக்காருன்றாங்க.
கோடி கோடி டாலர்.
2000 கோடி. ஏங்க நம்ம ஊர்லயும் அதான் நடக்குது, அங்கேயும் அதான் நடக்குது.
இல்ல, அவர்
நீங்க யார அரசுக்கு கொண்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ 6000 கோடியா இருக்கலாம், இருந்துட்டு போகுது, அவ்வளவும் கொண்டு வராங்க.
6000 கோடி செலவழிச்சிருக்காரு.
இந்த இன்னும் ஒரு செய்தி சொல்றேன். பூகம்பத்துல இவர் பேங்க்ல பணம் போட்டாரா செந்தூரன், பூகம்பத்துல பேங்க் உள்ள போயிருச்சான். இப்போ உங்க பேங்க் உங்க காசு என்ன ஆகும்னு சந்திரன் கேட்கிறாரு. ஏங்க ஒரு பேங்க் இடிஞ்சு போச்சுன்னா அந்த கம்ப்யூட்டரை ரிவைவ் பண்ணி அடுத்த இடத்துல எடுத்துட்டு வரணுங்க.
அடுத்த தானே.
அதுல ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
இதெல்லாம் ஒரு பிரச்சனையா ஐயா? அவர் என்ன செம்புல வச்சா உள்ள போட்டாரு? ஐயோ கொடுமை, ரொம்ப கொடுமையெல்லாம் இவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னும் ஒரு செய்தி, கழுத்துல செயின் போட்டா அத்துக்கிட்டு போயிடுவானா. எம்ஏ சர்டிபிகேட்டை எவனா திருட்டு வரான், திருடி என்ன பண்ண போறான்? அடகு வைக்க முடியும். ரேஷன் கார்டையாவது அடகு வைக்கலாம். எம்ஏ சர்டிபிகேட் நிறைய பேசியிருக்கிறாங்க. உண்மையிலேயே சொல்றேங்க, காசு தான் இன்னைக்கு உலகத்தை ஆள்கிறது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. இங்க கல்விக்கே தமிழ்நாடு எவ்வளவு பட்ஜெட் போட்டிருக்கு பாத்தீங்களா? 47,000 கோடி. ஆனா ஹோல் ஆஃப் இந்தியாவோட பட்ஜெட் 79,000 கோடி. காரணம் இங்க படிக்கிறதுக்கு பணம் கொடுக்குறாங்க. கொடுக்குறாங்களா இல்லையா?
ம்
இடை நிற்றல்னு ஒண்ணு இருக்குல்ல, உங்களுக்கு தெரியாதது இல்ல. 1ஆம் கிளாஸ்ல சேர்றவன் 6ஆம் கிளாஸ்ல சேர்றவன் இடையில நின்னுறானே, நிக்காம இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கவர்மெண்ட் யோசிக்குது. இடை நிற்றல் இல்லாம இருக்கணும்னா அவனுக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்களா இல்லையாம்மா?
ம்
அம்மா துணை முதல்வர் நீங்க தானம்மா சாங்ஷன் பண்றீங்க. தமிழ் புதல்வன், இங்கிலீஷ் புதல்வன் இதெல்லாம் எங்க இருந்து வந்தது? ஆயிரம் ஆயிரம் கோடி. இதை விட பெண்கள் பேசலாமா? பெண்கள் கல்விக்காகவே நிறைய செலவு பண்றாங்க. படிக்கிறதுக்கு சொல்ல இவ்வளவு செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ கல்விக்கே காசு கொடுத்து வர வைக்க வேண்டி இருக்குன்னா இதுல ஆசிரியர்களுக்கு சம்பளம் எவ்வளவு?
இதுல பழைய பென்ஷனை கொண்டு வான்னு அது வேற பெரிய போராட்டம். இப்ப நீங்க எல்லாம் என்ன சொல்லணும்? பணம் தேவையில்லை, கல்வி தருவதற்கு தான் கடவுள் எங்களை படைத்திருக்கிறார். படித்த கல்வியை என்ன செய்வோம்? அடுத்த தலைமுறைக்கு கொடுப்போம். நாங்கள் போராட மாட்டோம். என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா ஐயா? தெரிஞ்ச
வயிறுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
எங்களுக்கு பசிக்கும்ல, அதுதாங்க உண்மை. அதுதான் திருவள்ளுவர் கூழியல். அதுதான் பொருள் செயல் வகை தனியா ஒரு அதிகாரம் ஒரு இயல் இருக்கு. அதனால நேரம் இல்லை, இவ்வளவுதான் நமக்கு பேச வேண்டியது. பையில காசு இல்லைன்னா இந்த கூட்டத்துல யாராவது உட்கார்ந்துருப்பீங்களா? இல்லை, ஏன் பட்டிமன்றத்துக்கு ஆள் வர்றதில்லை? அவன் பல வேலைகளை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். ஒண்ணும் இல்லைன்னா படிக்காத பொண்ணு ரீல்ஸ் போட்டு சம்பாதிச்சு பூரா குடும்ப பெண்கள் கல்வி அறிவுல பழுத்து அதாவது கணவனை வாடா போடான்னு அதை உடனே எல்லாரும் பாக்குறாங்க. ரீல்ஸ் ஏறுது, காசு ஏறுது. சம்பாதிக்கிறதுக்கு சார் ஹிந்தி படிக்கணும், அந்த மொழி படிக்கணும், ஜப்பான் மொழி படிக்கணும், இதெல்லாம் ஒரு காலத்துல போய் ஆசிரியர்கிட்ட படிச்சாங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு உங்க மொபைல் இருக்குல்ல, அதுல நீங்க தமிழ்ல பேசுனீங்கன்னா அது என்ன மொழி வேணாலும் அது மொழிபெயர்த்து கொடுக்குது. உங்களுக்கு தேவை 1,00,000 ரூபா போன் இருந்ததுன்னா தெரியாத மொழியெல்லாம் கத்துக்கலாம். இதுதான் நாட்டு நிலைமை. அதனால இப்ப வயிறு நிறையணும்னா காசு வேணும், அதுதான் உண்மை. இறந்தும் உயிர் வாழுதல் வேண்டி பறந்து கெடுக உலக இயற்கையா. இந்த பூமியை படைச்சவனும் அதே மாதிரி பிச்சை எடுக்கணும்னு திட்டி தீர்த்திருக்கிறாங்கன்னா இதுதான் நிலைமை. அதனால இந்த இடத்துல இவ்வளவு பேர் வந்து கூடி ஐயா மணிமொழியனார் அவரது புகழை பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி, நீங்கள் பெற வேண்டியது இன்றைய சூழலில் செல்வம்தான்.